புலர்ந்தது நமக்கு புனித நாள். பிற இனத்தாரே வாரீர், இறைவன் மலரடி தொழுவீர், ஏனெனில் உலகின் மீது எழுந்தது பேரொளி என்ற மிக அற்புதமான வாழ்த்தொலியோடு இந்த மறையுரையை தொடங்குவார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் நத்தால் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க, சொல்ல மாட்டீங்களா? நீங்களும் சொல்லலாமே, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் அப்படியே சிலையாக இருக்கிறோம். வாழ்த்துக்கள். எஸ், நீங்கள் எல்லோரும் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் தந்தை முன்னுரையில் சொன்னது போல மூன்று திருப்பலிகளை நாம் நிறைவேற்றுகிறோம். முதல் திருப்பலியில இயேசு பிறந்த உடனே வானதூதர்கள் வந்து உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, பூ உலகில் நன்மனத்தோருக்கு அமைதியாகுக என்று சொல்லி அவர்கள் முதலில் இயேசுவை கண்டு மகிழ்ந்து நம் மண்ணுலகம் முழுவதும் அந்த மகிழ்ச்சியை பரப்புகின்றார்கள். முதல் விடியற்காலை இரவு நள்ளிரவு திருப்பலியில். பின்பு இரண்டாவது திருப்பலியை நிறைவேற்ற வருகிறோம். அப்போது நாம் யாரோடு வருகிறோம் என்றால், மாடடை தொழுவத்தில் இருக்கின்ற இயேசுவை காண இடையர்களோடு இணைந்து வருகிறோம். அந்த இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது, உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் மாபெரும் நற்செய்தியை சொல்லுகின்றோம், பெத்லகேமில் உங்களுக்கென மீட்பர் பிறந்திருக்கிறார். ஆக இரண்டாவது திருப்பலியில ஏழை எளியவராய் இருக்கின்ற இடையர்களோடு இணைந்து மாபெரும் மகிழ்ச்சி தருகின்ற சந்தோஷத்தில் கலந்து கொள்ளுகிறோம் இயேசுவை சந்திக்க வருவதில். மூன்றாவது நாம சந்திக்க வருவதுதான் வார்த்தையான கிறிஸ்து நம்மோடு இருக்கின்றார் என்ற ஒன்றை இன்றைக்கு ஆணித்தரமாக யோவான் நற்செய்தியாளர் தனது முதல் அதிகாரத்தில் வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார், வானதூதர்களிடையில் குடிகொண்டார். அவர்கள் போற்றினார்கள், புகழ்ந்தார்கள், விண்ணக கடவுள் மண்ணகத்தில் பிறந்திருக்கிறார் என்று. இடையர்கள் வந்தார்கள், தொழுது வணங்கினார்கள், மண்ணகத்திற்கு நம்மை மீட்க மெஸ்ஸியா வந்திருக்கிறார் என்று. வந்தவர் நம்மோடு இருப்பார் என்று இந்த மண்ணுலகில் உங்களுக்கும் எனக்கும் வார்த்தையான கடவுள் உயிரோடு இன்று இப்பொழுது இந்த பலியில வர இருக்கிறார். அப்ப அந்த வார்த்தையான கடவுள் நம்மோடே இருக்கின்றவர், நம்மை விட்டு ஒருபோதும் பிரிவதில்லை. அந்த வார்த்தையான கடவுள் எப்படி மனிதராகுகிறார்? இது மிக அற்புதமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இறையியல் முறைப்படி பேச வேண்டும் என்றால் எனக்கும் புரியாது, உங்களுக்கும் புரியாது.
அப்போ நம்ம தொடக்க நூல் முதல் அதிகாரத்துல இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு வசனங்கள்ல தந்தையாகிய கடவுள் எல்லாவற்றையும் படைக்கின்றார். எதன் வழியாக? தன்னுடைய ஒரே வார்த்தையின் வழியாக. பூமி உண்டாகுக, உண்டாகியது. வானம் உண்டாகுக, உண்டாகியது. வார்த்தை. இறுதியிலே அவர் சொல்லுகிறார், என்னுடைய உருவிலும் என்னுடைய சாயலிலும் நான் மனிதனை உருவாக்குவேன் என்கிறார். ஆக உங்களில் தந்தையாகிய கடவுள் இருக்கிறார், என்னிலும் தந்தையாகிய கடவுள் இருக்கிறார். அந்த தந்தையாகிய கடவுள் வார்த்தை வடிவில நம்மோடு இருக்கிறார். நான் ஒருவரை சந்திக்கிறேன் என்றால் நான் தந்தையாகிய கடவுளை, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் சந்திக்கிறேன் என்று தான் நினைக்க வேண்டும். ஏனால் நாம் கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட வார்த்தையானவர்கள். இப்படி வார்த்தையான படைக்கப்பட்ட நாம் அனைவருமே குற்றத்திலும் பாவத்திலும் பாவத்திற்குரிய இயல்பிலும் உலக ஆசையிலும் எண்ணங்களிலும் தத்தளிக்கின்ற பொழுதுதான் தந்தையாகிய கடவுள் மீண்டும் ஒரு முறை நினைவுக்கு வருகிறார். நீங்கள் யோவான் நற்செய்தியில மூன்றாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, தான் அன்பு செய்த மக்களை மீட்க வேண்டும் என்பதற்காக தான் அன்பு செய்த ஒரே பேரான மகனை எப்படி தன்னுடைய சாயலாக படைக்க சம்மதிக்கிறார். ஆகவே வார்த்தையாயிருந்த கிறிஸ்து கன்னிமரி இடத்திலே மனுவாகி மனிதராய் நம்மோடு இன்று குடிகொண்டிருக்கிறார். ஆக மூன்றாவது திருப்பலியில மனிதர்கள் மத்தியிலே நம்மோடு வாழ்வதற்கு வந்திருக்கின்ற கிறிஸ்துவை, குழந்தை இயேசுவை சந்திக்க வந்திருக்கின்றீர்கள் நீங்கள். அப்ப இதற்கு முன்பு இருந்த இரண்டு திருப்பலிகளிலும் வானதுதரோடு இணைந்து இந்த உலகத்திற்கு வந்த கிறிஸ்துவை போற்றினோம். இடையர்களோடு இணைந்து ஏழைகளுக்கென்று பிறந்திருக்கின்ற இயேசுவை துதித்தோம். எல்லாவற்றைக்கு விட தொடர்ந்து எங்கள் வாழ்க்கை பயணத்திலே வார்த்தையானவர் எங்களோடு இருக்கிறார் என்பதை இன்று இந்த நேரத்தில் நாம் உணர்ந்திருக்கிறோம். அதற்கு அடிப்படையாய் அமைவது தொடக்க நூல் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு வசனங்கள். இந்த வார்த்தையான வழியாக நம்மிடையே ஏன் அவர் குடிகொள்ள வேண்டும்? எதற்காக கிறிஸ்து நம்மோடு இருக்க வேண்டும்? ஏன் அந்த வார்த்தையான கிறிஸ்து ஏழை எளியவருக்கென்று இடையர்கள் தொழுதோடு நின்றிருக்கலாம், தொழுது வணங்கியதோடு நின்றிருக்கலாம், அல்லது வானதூதர்கள் போற்றி புகழ்ந்து உன்னதங்களிலே மாட்சி உண்டாக என்று சொன்னதோடு நின்றிருக்கலாம். அதையெல்லாம் கடந்து நம்மோடு வாழ வேண்டும் என்று ஏன் அவர் வர வேண்டும்?
சொல்லுங்க. எல்லாரும் ரொம்ப சீரியஸ் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறீங்க. சந்தோஷம். ஏன் வர வேண்டும் மக்களே? நீங்களும் நானும் மீட்பு பெறுவதற்கு வர வேண்டும். அந்த மீட்பை அவர் நம்மோடு இருந்தே தருகிறார். நீங்கள் எபிரேயர்களின் திருமுகம் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் கடவுளுடைய வார்த்தை என்று ஒரு அற்புதமான தலைப்பு இருக்கிறது. அந்த வார்த்தை ஆற்றல் மிக்கது, உயிருள்ளது. நம்முடைய ஊன் உட எலும்பில் இருக்கின்ற மச்சையும் ஊடுருவி பாயக்கூடியது, இருபுறமும் கருக்கு போன்றது. அந்த வார்த்தை நம்மை செம்மையாக்கி கொண்டே இருப்பதினால் தான் அவர் நம்மோடு இருக்கிறார். நாம் மனித இயல்பில் இந்த உலகத்திற்குரிய ஆசைகளில் நம்மை இட்டு செல்லுகிறது. இந்த உலகத்திற்குரிய ஆசைகளில் மனிதன் எப்போதும் திரும்பி விடுகிறான். ஆகவே அவர் நம்மோடு குடியிருந்து நம்மை பக்குவப்படுத்தி நாமும் மீட்பு பெற வேண்டும் என்று தந்தையாகிய கடவுள் ஆசையை தன் ஒரே பேரான மகன் வார்த்தையாய் மனுவாகி இந்த மண்ணுலகில் உதயமாகி நிற்கின்றார். அவரை காண வந்திருக்கிறோமே, அவர் நம் வாழ்வில் தொடர்ந்து நம்மோடு வருவார். அதனால தான் அவர் இம்மானுவேலாக இருக்கிறார், நம்மோடு இருக்கின்ற கடவுள். பிரியமானவர்களே, இயேசு பிறந்து இந்த ஏழை மாட்டு தொழுவத்தோடு நின்று விடவில்லை, அவர் நம்மோடு வருகிறார். இரண்டு காரியங்களை மனதில் நிறுத்துங்கள். எந்த வகையில் நம்மோடு வருகிறார்? அவர் உறவு என்ற ஒன்றில் வருகிறார். இயேசு என்றவர் தனியாக இருக்கின்ற ஒரு தெய்வம் அல்ல, மனிதனாய் மனித உருவில் இருக்கின்றவர், மனிதனை போல் வாழ்ந்தவர், மனிதனை போல் துன்பத்தை அனுபவித்தவர், ஒன்றை தவிர, பாவத்தை தவிர. ஆக மனிதர்களாகி நாம் பாவத்திற்கு உட்பட்டவர்கள். இந்த பாவத்திலிருந்து விடுதலை நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு நம்மோடே பயணிக்கின்றார். அதனால தான் ஒவ்வொரு நாளும் மூவேளை ஜெபத்தில் சொல்லுவோம், வார்த்தை மனு உருவானார் நம்மிடையே. சத்தமா சொல்லுவோம், வார்த்தை மனு உருவானார் உங்களிடையே என்னிடையே குடிகொண்டார். ஏனென்றால் நீங்களும் நானும் பாவத்திலும் பாவத்திற்குரிய இச்சையிலும் வாழ்வதிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதற்காக அவர் இடையர்களுக்கு காட்சி கொடுத்து தொழுதோடு நின்று விடவில்லை, வானதூதர்கள் போற்றி புகழ்ந்ததோடு நின்று விடவில்லை, நான் எப்பொழுதும் உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி நம்மோடு தங்குகின்ற இம்மானுவேலனாக ஒரு உறவோடு இருக்கின்றார். அந்த உறவில் இருக்கின்ற கடவுள் ஒவ்வொரு நாளும் இந்த இடத்திலே உணவாக வருகின்றார் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. உங்களுடைய இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு யாருடைய வீட்டுக்கெல்லாம் விருந்தாளிகள் வந்திருக்கிறாங்க? கைதுக்குங்க. யாருடைய வீட்டுக்கெல்லாம் விருந்தாளிகள் வந்திருக்கிறாங்க கிறிஸ்துமஸுக்கு? இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கிறேன்.
பிரியமானவர்களே, ஒரு நல்ல சிறப்பான நிகழ்வுகள் விழாக்கள் கொண்டாடுகிறோம் என்றால் நம்ம வீட்டில் இருக்கிற மட்டும் என்ன செய்ய மாட்டோம், சிறப்பிக்க மாட்டோம். இப்ப பிறந்த நாள் கொண்டாடுகிறோம், அப்பாவும் அம்மாவும் மட்டும் பிள்ளைகளோடு மட்டும் கொண்டாடுவோமா? இல்லை. நாம் அழைக்கிறோம் உறவுகளை. உறவுகளை அழைத்து எதற்கு? உணவினை பரிமாறுகிறோம். நம்முடைய அன்பு, நம்முடைய இரக்கம், நம்முடைய பாசம், நாங்கள் உங்கள் மீது வைத்திருக்கின்ற ஆழமான அழுத்தமான அன்பின் ஒரு வெளிப்பாடு உணவு. அந்த உணவு தான் இந்த இயேசு ஒவ்வொரு நாளும் இந்த நற்கருணையில் எழுந்தருளி வந்து நம்மோடு குடியிருக்கிறார். ஆகவே வார்த்தையான கடவுள் மனிதரானார், மனிதனான கடவுள் நம்மிடையே நற்கருணையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நற்கருணை இல்லையே மனிதம் இல்லை, இந்த நற்கருணை இல்லையே அன்பு இல்லை, இந்த நற்கருணை இல்லையே கிறிஸ்தவம் இல்லை, இந்த நற்கருணை இல்லையே மனிதனிடத்தில் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. அப்ப எல்லாவற்றிற்கும் மேன்மை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு காட்சி கொடுக்கிறார். அதை சொல்லுகிறார், நீங்கள் ஏற்றுக்கொண்டால், நீங்கள் அவரை நம்பினால் நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள், நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். இன்றைய வாசகத்தை நீங்கள் நன்றாக கூர்மையாக கவனித்தால் மிக்க அற்புதமாக புரியும் உங்களுக்கு. அவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவான அருளை பெற்றுக்கொள்வோம். எப்பொழுது? நீங்கள் அவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வில் வாழுகின்ற பொழுது. மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, விண்ணக தந்தை நிறைவு உள்ளவராயிருக்கிறார், நீங்களும் நிறைவு உள்ளவராயிருங்கள் என்று கேட்கிறார். அப்ப அந்த நிறைவை நாம் எங்கிருந்து முழுமையை பெற முடியும்? வார்த்தையான கடவுள் நம்மிடையே குடிகொண்ட பொழுதுதான் அந்த முழுமையை உணர முடியும். பிரியமானவர்களே, கிறிஸ்து பிறப்பு என்பது ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல, நாற்பது நாள் தயாரிப்பு மட்டுமல்ல, நான்கு வாரங்கள் தயாரிப்பு மட்டுமல்ல, வாழ்நாளெல்லாம் நம்மோடு பயணிக்கின்ற இயேசு. இந்த இயேசு எப்படி நம்மோடு பயணிக்கிறார் என்றால் இறுதி வரை எம்மாவு பயணம் என்று சொல்லலாம். இன்று பயணிக்க விரும்புகின்ற இந்த மூன்றாவது திருப்பலியில் வார்த்தையான கிறிஸ்து நம்மிடையே குடிகொண்டு இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற கடவுள் நம்மை விட்டு அவர் ஒரு போதும் பிரிந்திருப்பவர் அல்ல. எம்மாவு என்று நம்மோடு இறை வார்த்தை வழியாக, நம்மோடு மறை நிகழ்வுகள் வழியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். நம் அகக்கண்களை திறக்க, ஞானத்தை தர. அப்படிப்பட்ட கிறிஸ்துனுடைய பிறப்பு விழாவை மூன்றாவது திருப்பலியில் பங்கு பெற்று என்னோடு தங்கும் இயேசுவே என்று சொல்லி வந்திருக்கின்ற உங்களது உள்ளத்தில் இயேசு தங்குவார், ஆசிரை அள்ளி தருவார். தன் பிஞ்சி கரங்கொண்டு உங்கள் நெஞ்சங்கள் நிறைந்திருக்கிற அத்துணை எண்ணங்களையும் அவர் தருவார். ஏன்னா அவர் நம்மை தேடி வந்த இயேசு. தேடி வந்த தெய்வம் இயேசு, நம்மை தேடி வந்த தெய்வம் இயேசு, வாடி நின்ற நம்மையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு. வார்த்தை மனு உருவானார், இதோ நம்மிடையே குடிகொண்டார். ஆமென்.